ஆயிடுச்சு. ஸோ அதுக்காக தான் ரீலைவ். அது எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டிகிட்ருக்காங்க. ஆடி ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? ஸோ அதுக்காக கடல போடணும். உழவு ஓட்டிகிட்ருக்காங்க. ஹாய், வணக்கம் பிரதர். மாலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா?
Okay, okay, thank you. அப்படியே லைக் போட்டாச்சா? ரொம்ப ரொம்ப நன்றி. ஒர்க் முடிஞ்சுதா? என்ன பண்ணுறீங்க? Okay, okay. Work முடிஞ்சுதா? சாப்பிட்டீங்களா? ஹாய், புதுசாக ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வணக்கம். அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிகிட்டே வாட்ச் பண்ணுங்கள். ஹாய் பிரதர், சாப்பிட்டீங்களா? ஒர்க் முடிஞ்சுதா? ஹாய், ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வணக்கம். அப்படியே நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிகிட்டே வாட்ச் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வணக்கம். அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிகிட்டே வாட்ச் பண்ணுங்கள். அவர் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஃப்ரெண்ட் மட்டும்தான் லைக் பண்ணியிருக்காங்க. இன்னும் 2 பேர் லைக் பண்ணாமே வாட்ச் பண்ணுறீங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவு கொடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வணக்கம். நம்ம சேனல் அப்படியே லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணிகிட்டே வாட்ச் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருக்குமே வணக்கம். அப்படியே நம்ம சேனல் லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்ததுக்காகவாச்சும் லைக் போடுங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாருக்குமே வணக்கம். அப்படியே நம்ம சேனல் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் பிடிச்சா மட்டும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரே ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். Hi hi brother. 2 பேர் லைக் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நன்றி. 5 பேர் வாட்ச் பண்ணுறீங்க, 2 பேர் தான் லைக் பண்ணியிருக்கீங்க. இன்னும் 3 பேர் அப்படியே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிகிட்டே வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அக்கா உங்கள் நேம் என்ன? என் பேர் தங்கமணி. ஹர்த்திகாங்கிறது எங்கள் பாப்பா பேர், என் குழந்த பேர். குழந்த பேரில் தான் சேனல் வச்சுருக்கோம். ஹாய், ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே வணக்கம். கோழு என்ன விலை? கோலா? கோழியா? கோழி ஒரு 1 kg 500 ரூபா. நாட்டுக்கோழி ஒரிஜினல். கடையில் பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழின்னு சொல்லி கிராஸ் விற்பாங்க. நம்மளது பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் கோழி. சூப்பர் அக்கா. Okay, thank you brother. படிக்கிறீங்களா சந்தோஷ்? அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஒர்க் பண்ணுறேன். Okay okay. என்ன ஒர்க்கு? எந்த ஊர் நீங்கள்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வணக்கம். அப்படியே லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு லைக் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். Tenkasi, okay brother, okay okay. என்ன ஒர்க் பார்க்குறீங்க? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வணக்கம். நம்ம சேனலுக்கு அப்படியே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோஸ்க்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், ஃபுல்லாக ஷார்ட்ஸு ஸ்டோரியெல்லாம் போட்டிருக்கேன். எல்லாம் பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள். ஸ்பின்னிங் மில் சூப்பர்வைசர் அக்கா, ஓகே ஓகே. உங்கள் ஊர்லேயும் ஸ்பின்னிங் மில் இருக்கா? இங்கே எங்கள் ஊர்லேயும் இருக்குது. நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இதோ பேக்கில் தெரியுது இல்லையா தோட்டம். எங்களுது ஃபுல்லாக தோட்டம் இருக்குது. தோட்ட வேலை தான். இப்போ பாப்பா இருக்கிறதுனால பாப்பா வச்சுட்டு ரெஸ்ட் எடுக்கிறேன். எங்கள் வீட்டுக்கார் பார்த்துட்ருக்காரு. நான் பெருந்துறையில் ஒர்க் பண்ணுறேன். பெருந்துறையிலையா? Okay okay. உங்கள் ஊர் எது? எங்கள் ஊர் கவுந்தப்பாடி பக்கம். பெருந்துறையில் எந்த மில்லு? நாங்கள் இங்கே கவுந்தப்பாடி. ஹாய் ஃப்ரெண்ட், ஜாயின் பண்ணியிருக்கிறவங்களுக்கு வணக்கம். நம்ம சேனலை அப்படியே லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
நான் கேள்விப்பட்டதே இல்ல. கவுந்தப்படி. கவுந்தப்படினா இங்க எப்படி சொல்றது? பெருந்துறை, பெருந்துறையிலிருந்து கோபி, கோபியிலிருந்து கவுந்தப்படி, கவுந்தப்படியிலேருந்து நேர் போனோம்னா சித்தோடு, ஈரோடு. பெருந்துறையிலேருந்து ஸ்ட்ரெயிட் ரோடு வந்து அப்படியே ஈரோடு. இது வந்து சிறுவலூர் வந்து வரணும். சக்திவேல் கவுண்டர் வணக்கம் அக்கா. வணக்கம் பிரதர். சப்ஸ்கிரைப் பண்ணியாச்சு அக்கா. ஓகே சந்தோஷ். சக்திவேல் கவுண்டர்னு சொல்லி ஒருத்தவங்க வந்திருக்காங்க. வணக்கம் சொல்லியிருக்காங்க. வணக்கம். நல்லா இருக்கீங்களா? அப்படியே நம்ம சேனல் லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? நானும் நல்லா இருக்கேன். நீங்க எந்த ஊரு? என் பெயர் தங்கமணி. நான் கோபிச்செட்டிப்பாளையம். நீங்க எந்த ஊரு? லைக் போட்டாச்சு. ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பாடு முடிந்ததா? முடிந்தது பிரதர். சாப்பிட்டாச்சு. மணி 4 ஆக போகுது. இனி அடுத்து பார்த்தீங்கன்னா, மாட்டுக்கெல்லாம் தவிடு கட்டணும். ஸோ லைவ் முடிச்சுட்டு போயிட்டு நீ சொந்த ஊர் பழனி அக்கா. Okay, okay. நீ லைவ் முடிச்சிட்டேன்னா, அடுத்து நான் போயிட்டு மாடெல்லாம் தவிடு கட்டி கட்டணும். நீ அந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணணும். சரி கொஞ்ச நேரம் லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிடைக்கிற டைமில் லைவுக்கு வந்தாச்சு. நாளை ஆடி வெள்ளி. எங்கள் வீட்டுக்காரரு நாளைக்கு கோவிலுக்கு போகிறாரு. எங்கன்னு பார்த்தீங்கன்னா, கணக்கம்பட்டி. சித்தரை பார்க்க போகிறாங்க. நாங்கள் வந்து மாதம் மாதம் போவாங்க. மாதம் மாதம் 4வது வெள்ளிக்கிழமை போவாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா, ஒரு மாதம் இல்லை, ஒரு வாரம் லேட் ஆயிடுச்சு. அதனால் நாளைக்கு போகிறாங்க. நாங்கள் இனி அடுத்த வாரம் தான் அந்தியூர் போகணும். அங்கே ஒரு கோயில் இருக்குது. அந்தியூர் கோயிலுக்கு போகணும். உங்களுக்கு ஆடி வெள்ளிக்கு என்ன ஸ்பெஷல்? ஓ! உங்களுக்கு இப்போ சமயபுரத்தா இருக்காளா? சமயபுரத்தால பார்க்க போயிருவீங்க. அக்கா நெக்ஸ்ட் லைவ் டைமிங் சொல்லுங்க. நெக்ஸ்ட்டு எனக்கு டைமிங் சொல்லவே முடியாது. இதுதான் டைமிங். ஆனா 6:30 வருவேன். 6:30க்கு மேல ஒரு 6:40 அந்த மாரி டெய்லியும் வந்து அந்த டைம் தான் வரேன். 6:30 இல்ல 6:40 இந்த டைமுக்கு வருவேன். மதிய நேரத்தில வந்து டைமிங் இல்ல. ஏன்னா எங்க பாப்பா வந்து எப்ப தூங்குறாளோ அப்பதான் லைவ் போட முடியும். இன்னைக்கு கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கா. அதனால இன்னைக்கு சரி டைம் கிடைச்ச கேப்ல வந்துட்டேன். ம். இன்னைக்கு போடுவேனா என்னன்னு தெரியல. நாளைக்கு கண்டிப்பா 6:30 ஈவினிங் வந்துருவேன்.
லைவ் போடும்போதெல்லாம் சப்போர்ட் பண்ணுங்க சந்தோஷ். பசுவுக்கு பச்சரிசி, வெல்லம், வாழைப்பழம் நாளை கொடுங்கள். கண்டிப்பாக கொடுக்குறேன். ஓகே சந்தோஷ். உங்களுக்கு ஒர்க் டைமும் முடிஞ்சுதா? ஆ, என்ன என்ன ஷிஃப்ட்டு? மார்னிங் ஷிஃப்ட்டா இல்லை ஆஃப் நைட்டா? ஆஃப் நைட்னா மதியத்துக்கு மேலே தானே? நாட்டு பசு எங்கே காணோம்? இருக்கு. நாட்டு பசு அந்த பக்கம் இருக்கு. நான் இந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்கேன். அதோ இருக்கு பாருங்க. மாடெல்லாம் இந்த பக்கம் கட்டியிருக்கு. நான் இந்த பக்கம் இப்படி திரும்பி உட்காந்துருக்கிறதுனால இந்த கண்ணுக்குட்டி மட்டும் காமிச்சிட்டு இருக்கேன். நான் இப்போ லீவ்ல இருக்கேன். ஊருக்கு வந்திருக்கேன். Okay okay. Okay brother, okay. ஆஹா பிரதர், வெள்ளை பசு காணோம், வெள்ளை பசு காணோம். இதோ இருக்கு பாருங்கோ. இந்த பக்கம் கட்டியிருக்கோம். நான் இந்த ஒரு பக்கமா திரும்பி உட்காந்துட்டு கண்ணுக்குட்டியை காமிக்கிறதுனால உங்களுக்கு தெரியல. இந்த பக்கம் இருக்கு. மாடெல்லாம் இந்த சைடில் கட்டியிருக்கோம். அது போக இதோ இங்க இருக்கு. இங்க ஒரு மாடு இருக்கு. அங்க ஒரு மாடு இருக்கு. எருமை கொண்டு போய் காட்டுல கட்டியிருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல ஜாயின் பண்றவங்க எல்லாருமே லைக் பண்ணுங்க. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. எங்களை மாதிரி விவசாயிகளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே பிரதர், நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. டைம் கிடைக்கிறதே இல்லை. நேற்று பார்த்தீங்கன்னா காட்டில் ஃபுல்லாக வேலை. நேற்று பார்த்தீங்கன்னா ஆளுங்களை வர சொல்லலை. நானும் எங்கள் வீட்டுக்காரு, அப்புறம் இன்னொரு ஆள் இங்கே ரெகுலராக வேலை செய்கிற அப்படியே அந்த ஆள், நாங்கள் 3 பேர் சேர்ந்தா நேற்று மஞ்சக்கட்டில் பார்த்தீங்கன்னா பில்லெல்லாம் பிடுங்கினோம். அப்புறம் இப்போ உங்களுக்கு சவுண்டு கேட்குதுன்னு நினைக்கிறேன். டில்லர் ஓடிட்டுருக்கு. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா உழவு ஓட்டிகிட்ருக்காங்க. இன்னைக்கு அதனால் நாங்கள் ஒரு 4 ஆளை வர சொல்லி இப்போ அவங்க பில்லு பிடுங்கிட்டு இருக்காங்க.
அதனால டைம் கிடைக்கிறதில்ல. ஏன்னா பாப்பாவும் இங்கே தூங்குறாளாம், அவளை இங்கே போட்டுட்டு தான் நாங்கள் போயிட்டு அங்கே காட்டில் வேலை செய்கிறோம். பாப்பா பார்த்துக்கறக்கு ஆள் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா நமக்கு அப்படி லைவ் போட முடியறதில்ல. கிடைக்கிற டைமில் மட்டும்தான் லைவுக்கு வர முடியுது. இப்போ டைம் கிடச்சிச்சு ஒரு 10 நிமிஷம். ஸோ அதுக்காக தான் லைவ் வந்துட்டேன். இப்போ நம்ம லைவ் முடிச்சுட்டு போயிட்டு தவிடு காட்டி கட்டணும். டைமிங் சுத்தமாக கிடைக்கிறதே இல்லை. ஏன்னா குழந்தைய பார்த்துக்கிறதுக்கு ஆள் இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா பாப்பா வச்சுட்டு நம்ம காட்டு வேலை எல்லாமே செய்யறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா பிள்ளையும் வச்சுட்டு வேலையும் செய்ய முடியாது. அதனால அவளை இங்கே கொண்டு வந்து தொட்டி கட்டி இங்கே போட்டுட்டு பாருங்க அவள் தூங்கிட்டு இருக்கா. அவளை தூங்க வச்சுட்டு தான் அப்படியே பக்கத்தில் காட்டில் எட்டினா அப்படி வேலை செஞ்சிட்ருப்போம். அதனால தான் வந்து லைவ் அதிகமாக போட முடியல. இப்போ வீடியோஸும் அதிகமாக போட முடியலை. இல்லைன்னா ஸ்டோரி வந்து டெய்லியும் ஒரு ஸ்டோரி 2 ஸ்டோரின்னு போட்டுட்ருந்தேன். இப்போ அதுவே சரியாக போட முடியலை. கிடைக்கிற கேப்லலாம் பார்த்தீங்கன்னா லைவ் போட்டுட்ருக்கேன். டைமிங் அதனால தான் டைமிங் இல்லாமல் போயிட்டுருக்கு. இதுதான் டைமிங்னு ஃபிக்ஸ் பண்ண முடியலை. இப்போ எனக்கு பாப்பா பார்த்துக்கிற ஆள் இருந்ததுன்னா நம்ம போய் காட்டில் வேலை செய்யலாம். கிடைக்கிற கேப்பில் நம்ம செய்கிற வேலை இதெல்லாமே நம்ம வந்து வீடியோவாக போடலாம், லைவ் போடலாம். அதுக்கு பார்த்திங்கன்னா நமக்கு ஆள் இல்லை, சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. 2 ஆள் போட்டோம்னா அதிகமாக கூலி ஆகும்னு சொல்லிட்டு தான் 2 நாளாக நாங்கள் 2 நாளா 4-5 நாளாக நாங்களே பில்லு பிடுங்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி தான் அப்புறம் இப்படியே விட்டோம்னா மழையில் ஒன்றும் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி 4 ஆளாக வர சொல்லி பொம்பளை ஆளுங்க 4 பேர் இன்றைக்கி பில்லு பிடுங்கிட்டு இருக்காங்க. அதுவே இன்னும் முடியலை, நாளைக்கும் ஓட்டிடுவாங்க போல். Okay brother, okay. Time நமக்கு ஓவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 4:10 ஆயிடுச்சு. ஸோ நான் போயிட்டு உன்னை அடுத்து தவிடு காட்டணும். ஈவினிங் 6:30க்கு இது லைவ் போட்டேன்னா அங்கே வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? லைவ்ல ஜாயின் பண்ணுறவங்க அப்படியே நமக்கு லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிகிட்டே வாட்ச் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட காசு பணமாக கேட்குறோம், ஒரே ஒரு லைக் தானே. லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களை மாதிரி ஏழைப்பாழை விவசாயிகளுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ லைவ்ல ஜாயின் பண்ணுறவங்க உங்கள் லைக்கை தட்டி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சரி, யாரோ ஒருத்தர் வாட்ச் பண்ணிட்டுருக்கீங்க, யாருன்னு தெரியல. ஸோ அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. லைக் பண்ணவங்க எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இதே போல் டெய்லியும் லைவ் போடும்போது சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலுக்கு லைக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாட்ச் பண்ண சொல்லுங்கள் டெய்லியும். நாங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லியும் காட்டுக்குள்ளே விவசாயம் பண்ணுறோம் இல்லையா? சரி, ஏதோ ஒரு வேலை செய்கிறத வீடியோ போடலான்னு பார்த்தா பாப்பா இருக்கிறதுனால நம்மளால சரியாக வீடியோ போட முடியறதில்ல. பாப்பா கொஞ்சம் வளர்ந்தாதான் போட முடியும். மாடு எல்லாமே நல்லாயிருக்கு. எல்லா மாடும் நல்லாயிருக்கு. லைவ் போட்டால் டெய்லி ரெண்டு எல்லாம் வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Okay, thank you. Watch பண்ணவங்களுக்கும் லைக் பண்ணவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மீண்டும் இன்று மாலை இல்லை நாளைக்கு மாலை பார்ப்போம். Thank you. Live முடிச்சுக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you.